5 மாதங்களில் பாராளுமன்ற உறுப்பினராக மாறி அர்ச்சுனா ராமநாதன் சாதனை, வைத்திய மாஃபியாக்கள் கலக்கம். நடந்து முடிந்த 9வது பாராளுமன்ற தேர்தலில் அர்ச்சுனா ராமநாதன் மகத்தான சாதனையை பெற்று தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக மாறியிருக்கின்றார். கடந்த தினம் வெளியாகிய முடிவுகளின் அடிப்படையில் 27,000 சொச்ச வாக்குகளை பெற்று அவர் மகத்தான சாதனையை பெற்றிருக்கின்றார். அதே போன்றுதான் சைக்கிள் கட்சிக்கு இந்த வாக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏறத்தாழ 55 வாக்குகள் வித்தியாசத்தில் சைக்கிள் கட்சியும் அர்ச்சுனா ராமநாதனும் வெற்றி பெற்றுள்ளது பல வியப்புகளையும் சந்தேகங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பிட்ட ஒரு தொகுதியில் எவ்வாறு இவ்வாறான வாக்குகள் வந்து விழும் என்கின்ற விடயம்தான் சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆட்சிக்கு வந்து 4 மாதங்களில் எவ்வாறு வடமாகாணம் அல்லது யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் 3 ஆசனங்களை இவர்களால் சுருட்ட முடிந்தது என்கின்ற கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது. இவ்வாறான பலத்த வாத பிரதிவாதங்களுக்கு இடையில் அர்ச்சுனா ராமநாதன் மகத்தான சாதனையை பிடித்திருக்கின்றார். 2 ஆசனங்கள் வருமென எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஒரு ஆசனத்துடன் அர்ச்சுனா ராமநாதன் தன்னை தக்க வைத்திருக்கின்றார். எனினும் மக்களது எதிர்பார்ப்புகள் பலத்த தோல்வியடைந்திருக்கின்ற நிலையில் காணப்படுகின்றது. இருப்பினும் அவராவது வந்துவிட்டார் என்கின்ற மகிழ்ச்சியில் தற்பொழுது அர்ச்சுனாவின் ஆதரவாளர்கள் பட்டாசுகளை கொளுத்தி கேக்குகளை வெட்டி கொண்டாடி வருகின்றனர். இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வாரா அல்லது மாநகர சபை தேர்தலில், ஜனாதிபதி தேர்தலிலும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் விட்ட தவறை அர்ச்சுனா விடுவாரா என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. சமூக ஊடகங்கள் மற்றும் பேஸ்புக் வாயிலாக தனது காலநிலை அறிக்கை மாறி காலையில் ஒன்று மாலையில் ஒன்று என மாறி மாறி விட்ட அறிக்கையின் காரணமாகவே ஏனைய கிடைக்க வேண்டிய 2 ஆசனங்களை அவர் பறிகொடுத்துள்ளதாக மக்கள் இப்பொழுது வெளிப்படையாக குமுறி வருகின்றனர். முகநூல் வாயிலாக மிகவும் காத்திரமாக அவர் தன்னடக்கத்துடன் செயல்பட்டிருந்தால் 3 ஆசனங்கள் மிகவும் லாபமாக சுருட்டி இருப்பார் என்பது மக்களது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. எனினும் அது ஏமாற்றமாக இருந்தாலும் ஒரு ஆசனத்துடன் தப்பிவிட்டார், அதுவே எமக்கு மகிழ்ச்சியானது என மக்கள் இப்படி சொல்கிறார்கள். எனது நமது பார்வையில் அர்ச்சுனா ஒரு ஆசனங்களை பெற்று இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியுள்ள இந்த விடயமே இது வரலாற்று இமாலய சாதனை தான். கடந்த 2009ஆம் ஆண்டுக்கு பின்னரான இதுவரையான காலப்பகுதியில் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது கடந்த 15 வருடங்களாக தாங்களே அரசியல்வாதிகளாகவும் தங்களை ஒருபோதும் வீழ்த்திவிட முடியாது என நினைத்து ஆட்டம் போட்ட வெள்ள வேட்டிகள் என்று சுருண்டு படுத்திருக்கின்றன. சுத்துமாத்து சுப்பையா உள்ளிட்டவர்கள் படுதோல்வியை தழுவியிருக்கின்றனர். பல்வேறுபட்ட ரகளைகளையும் மக்கள் மத்தியில் பிளவுகளையும் மிரட்டல்களையும் ஏற்படுத்தி அடக்கி ஆண்டு வந்த வெள்ளை வேட்டிகளுடைய சுத்துமாத்து தற்பொழுது மக்களுடைய ஆதரவு இழந்து விரட்டி அடிக்கப்பட்டுள்ள சம்பவமே பேசுபொருளாகப்படுகின்றது. அதேபோன்று வெள்ளைக்கொடி விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட 2 கையந்திரங்களும் காணாமல் போயுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
ஒரு மத்திய ஆட்சியில் ஆளுங்கட்சியினுடைய எம்பிகளாக நேரடியாக அந்த கட்சியில் போட்டியிட்டு மூவர் வருகை தந்துள்ள இந்த விடயம் என்பது மிக பெரும் விடயமாக பார்க்கப்படுகிறது. அப்படியானால் வடமாகாணத்திலே தமிழர் பகுதி தமிழருடைய அரசியல் காணாமலாக்கப்படுகின்ற நிலை இங்கே காணப்படுகின்றது. இப்பொழுது அர்ச்சுனாவுக்கும் ஆளுகின்ற கட்சிக்கும் தான் இடையில் பெரும் போட்டி காணப்படுகின்றது. எனினும் இந்த மக்களது ஆதரவை தொடர்ந்து அர்ச்சுனா தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஜனாதிபதி தேர்தலிலும் இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் அவர் மாறி மாறி விட்ட காலநிலை அறிக்கை போன்று அவரது வார்த்தைகளை அடக்கி நாவு அடக்கத்தை மேற்கொண்டு அதனூடாக மிக காத்திரமான அரசியல் நகர்வை மேற்கொள்வாராக இருந்தால் அடுத்து வரும் மாநகர சபை தேர்தலில் பலத்த வெற்றியை அர்ச்சுனா பறித்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இவரை நம்பி எப்படி பயணிப்பது என்கின்ற கேள்வியையும் ஒரு சாரர் வைக்கின்றனர். சரியான ஒழுங்குபடுத்தல் நெறிப்படுத்தல் இருந்திருந்தால், ஒழுங்குமுறையாக சரியான முறையில் மக்களை சென்று சந்தித்திருந்தால் அமோகமான வரவேற்பை பெற்றிருப்பார் என்பது மக்களின் ஆதங்கமாக இருக்கின்றது. ஆக மக்கள் மீளவும் அர்ச்சுனாவை நம்பி அவர் வெல்வார் என எதிர்பார்க்கப்படுகின்ற அந்த நம்பிக்கை இவர் தக்க வைத்துக் கொள்வாரா, அல்லது நாளுக்கு நாள் ஒவ்வொரு அறிக்கை காலையில் ஒன்று மாலையில் ஒன்றை விட்டு மீளவும் மக்களை குழப்பப் போகிறாரா என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் பாராளுமன்றத்துக்கு அர்ச்சுனா சென்றால் அங்கே பல எம்பிகளுடைய ஊழல்கள், லஞ்சம் மற்றும் முறைகேடுகள் தொடர்பாக விளாசுவார் என எதிர்பார்க்கப்படுவதால் இப்பொழுது வெள்ள வேட்டிகள் மற்றும் லஞ்ச ஊழல் மாபியாக்கள் அதிர்ந்த வண்ணம் இருக்கின்றன. சத்திய பிரமாணத்தை பெற்றுக்கொண்ட பின்னர் பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா முதன் முதலாக என்ன பேசப் போகின்றார்? மக்கள் கொடுத்த ஆதரவுக்கு பாராளுமன்றில் வைத்தாவது நன்றி தெரிவிப்பாரா? அப்படி தெரிவித்தால் அவருக்கு மீளவும் மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. பாராளுமன்றத்தில் வன்னிமைந்தன் டிக்டோலை பற்றியும் அர்ச்சுனா பேசுவாரா என்பதை பல மக்கள் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார்கள். எது எப்படியோ கடந்த தினம் 1020 மக்கள் ஆன்லைனில் வந்து வன்னிமைந்தன் டிக்டோலாவை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அது தவிர 51,000 பேர் கடந்த 15 மணித்தியாலங்களாக நாங்கள் நேரலையை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தோம். அந்த நேரலையின் பொழுது 51,000 மக்கள் அதனை பார்வையிட்டிருக்கின்றனர். அதோ அந்த குறிப்பை இங்கே நாங்கள் பதிவிடுகின்றோம். எனவே டிக்டாக் லைவ் ஊடாக இணைந்து கொண்டுள்ள அத்தனை உறவுகளுக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றிகள். எங்களவன் அர்ச்சுனா வென்று விட்டான், இது போதும். தயவு செய்து அர்ச்சுனா ராமநாதன் ஐயா அவர்களே, உங்களிடம் மீளவும் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம். கடந்த ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் விட்ட அதே தவறுகளை மீளவும் விட்டு விடாதீர்கள். அவ்வாறு இல்லாவிட்டால் உங்களுக்கு இருக்கின்ற இந்த மக்கள் ஆதரவு மேலும் இல்லாது சிதைந்து காணாமல் போவீர்கள். இதனை நாங்கள் வெளிப்படையாகவே இன்றைய முதலாவது இந்த பேச்சின் பொழுதே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை சொல்வதால் இவர் யார் எமக்கு சொல்வது என நீங்கள் கேட்டால் உங்களிடமே பந்தை விட்டு விடுகிறோம். இப்பொழுதும் உங்களது காலுக்குள் சிறந்த முறையில் பந்து இருக்கிறது. அடித்தால் மாநகர சபை தேர்தலில் உருட்டலாம், சுருட்டலாம். ஆனால் அதற்கு உங்களுடைய ஆளுமை திறன் போதுமானதா என்பதுதான் மக்கள் கேள்வியாக இருக்கிறது. எது எப்படியோ குழப்பமான நிலையிலே மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை குழப்பமற்று நேரடியாக வழிநடத்தி ஏனையருடைய கதைகளையும் கேட்டு அதற்கு செவிசாய்த்து செல்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக நிற்பீர்கள். அல்லது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலிலும் விட்ட அதே தவறை விட்டுவிடுவீர்களா இருந்தால் மக்கள் உங்களை விட்டு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. புரிந்து கொண்டு செயல்படுங்கள். எனவே வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாகவும் வன்னிமைந்தன் யூடியூப் தளத்தினூடாகவும் எதிரி இணையத்தினூடாகவும் உங்களுக்கு எமது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சென்று வாருங்கள், வென்று வாருங்கள், வெற்றியுடன் திரும்புங்கள். மாநகர சபை தேர்தலில் பலத்த ஆசனங்களை சுருட்டி மீளவும் அங்கே உங்கள் அணிகளை தயார்படுத்தி மக்களுக்காக குரலிடுங்கள். நன்றி, வணக்கம் அவர்களை. மீண்டும் இயல்பில் சந்திப்போம். அதுவரை நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது வன்னிமேந்தன். வன்னிமேந்தனுடைய ஃபொரெக்ஸ் தமிழில் பங்கு சந்தை தொடர்பாக நாங்கள் வினவ போகிறோம். இந்த கொமன் பகுதியில் அந்த இணைப்பு இணைக்கப்படுகிறது. வன்னி ஃபொரெக்ஸ் தமிழ் என்றதில் அழுத்தினீங்கன்னா பங்கு சந்தை வீட்டிலிருந்தபடி எப்படி பணம் அளிக்கிறது என்பதை சொல்லித்தர போகிறோம். விரும்புபவர்கள் இணைந்து கொள்ளுங்கள் உறவுகளை. இன்னும் சில நிமிடங்களில் நேரலையில் நாங்கள் அங்கு சந்திக்கிறோம். நன்றி உறவுகள்.